Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தக் லைஃப் படத்தோடைய ப்ரொமோஷனில் மணிரத்னம் அவர்கள் சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் அவர் வந்து சுவாரஸ்யமாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்லும் போது தளபதி படத்தெல்லாம் அவர் ரீக்ரியேட் பண்ணி அந்த சீன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத அவர் வந்து நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த இடத்துல இப்போ கேட்குறாங்க, நீங்கள் கமல் சார் வச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ணிட்டீங்க, அதே போல் ரஜினி சார் வச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்றது எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த ஆசை எங்களுக்கு எப்போ நிறைவேறும், ஆஸ் ஆடியன்ஸாக ஒரு ரசிகராக நாங்கள் கேட்குறோம், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அது என் கையில் இல்லை அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு. ஏன் அப்படி சொல்றீங்க? ஸோ இப்போ நீ கமல் சார் வச்சு ஒரு படம் எடுத்தீங்க இவ்வளோ வருஷம் கழிச்சு, அதே மாதிரி ரஜினி சார் வச்சு ஒரு படம் எடுக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல அவர் தெளிவாக சொல்றாரு, நீங்கள் கமல் சாருக்கு ஒரு சின்ன ஒரு லைன் வச்சு நீங்கள் படம் எடுத்துகிட்டு போயிடலாம், ஆனால் ரஜினி சாருக்கு அப்படிலாம் எடுக்க முடியாது. அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான கதை வேணும், பவர்ஃபுல்லான கேரக்டர்ஸ்லாம் வேணும். சர்வசாதாரணமாக நீங்கள் எல்லா கதையும் வச்சு ரஜினி சார் வச்சு எடுத்துட முடியாது. அவருக்கு உண்டான அந்த ஒரு பேஸில் இருக்கக்கூடிய கதை இருந்தால் மட்டும்தான் அவரை நீங்கள் உள்ளே கொண்டு வர முடியும். ஏன்னா அவரோட கால் ஷீட்ன்றது இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப ப்ரிசியஸான ஒன்று, ரொம்ப ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இயக்குநர்களுக்கெல்லாம். அதை வந்து நம்ம சும்மா ஒரு கதையை வச்சு எடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் அழகாக சொல்லியிருக்காரு. மேபி ஃபியூச்சரில் எங்களுக்கு அப்படி ஒரு கதை அமைஞ்சாக்கா அவரோட கால் ஷீட் கிடைச்சா நாங்கள் கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு லைனோட அவர் முடிச்சிட்டாரு. இதன் மூலியமாக அவர் அடுத்தது ரஜினி சார் வச்சு இயக்க போறாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேச்சு அடிபட்டதுல சமீபத்தில் அதுக்கு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட் ஃபிக்ஸ் ஆகலன்றதை அவரே சொல்லிட்டார். அடுத்தது கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள், அது அநேகமாக ஜூன் மாதம் முதல் பாதிக்குள்ளார ரிலீஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி இப்போ அப்டேட் வருது. முதல் பாதினா ஜூன் பதினஞ்சுக்குள்ளார கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வார் செகண்ட் பார்ட் இன்னைக்கு தேதிக்கு அவங்க அஃபிஷியலாக வந்து நாங்கள் இந்த போட்டியிலேருந்து விளைவிக்கிறோம், கிளாஷ்லேருந்து விளைக்கிறோம்னு அவங்க சொல்லலை. ஸோ இப்போ அவங்க ஒரு பக்கம் வந்து டீசர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நார்த் இந்தியாவில். அப்போ நாமளும் அது கிளாஷுக்கு வரோம், பேன் இந்தியா லெவலில் ஒரு கிளாஷுக்கு வரோம்னாக்கா அதுக்குன்னே நாமளும் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றது சன் பிக்சர்ஸ் உணர்ந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கான வேலையில் இறங்கிட்டாங்க. ஸோ நாம சீக்கிரமாகவே சிங்கிள் ரிலீஸ்க்கான அறிவிப்பு சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.